வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனடியன் ஜாப் தமிழ்ஸ் யூடியூப் தளத்துடன். கனடாவில் இருக்கின்ற வேலை வாய்ப்புகளை இந்த சேனலில் நாங்கள் பகிர்வோம். தமிழிலே முழுக்க முழுக்க வீடியோக்கள் இருக்கும். தேவைப்படுபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்படும். நோயாளிகளுக்கான சேவை உதவியாளருக்கான ஒரு வேகன்சி ஒன்று இருக்கின்றது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே. ஒரு மணித்தியாலத்துக்கு முப்பத்தி ஐந்து கனடிய டாலர்கள் சம்பளமாக உங்களுக்கு கிடைக்கும். வாரத்திற்கு முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை உறுதியாக இருக்கும். ஃபுல் டைம் மற்றும் பெர்மனன்ட் ஜாப் இது. உடனடியாக இந்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்க முடியும். அதே போல பெனிஃபிட்ஸ் என்று பார்க்கின்ற போது ஹெல்த் கேர் பிளான் உங்களுக்காக வழங்கப்படும். இதிலே உங்களுடைய ஸ்கோப் ஆஃப் ஒர்க் அப்படின்னு பார்த்தோமாக இருந்தால் நோயாளிகளுக்கு உணவு வழங்குதல் மற்றும் பராமரித்தல், நோயாளிகளை தூக்குதல், குளிப்பாட்டுதல், அன்றாட பணிகளிலே உதவி செய்தல், மருத்துவ உபகரணங்களை சுத்தம் செய்தல், வீல்சேர் அல்லது ஸ்ட்ரெச்சர் மூலமாக நோயாளிகளை இடம்பெயர்த்தல், இப்படியான வேலைகளை நீங்கள் இங்கே செய்ய வேண்டி வரலாம். மேலும் இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனேடிய குடிமக்கள், கனடாவிலே நிரந்தர வசிப்பிட அனுமதி இருப்பவர்கள், அதாவது பிஆர் வைத்திருப்பவர்கள், அதே போல தற்காலிக பணி அனுமதி உள்ளவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். M A S S I at safe care home support dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி நாள் இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இமெயில் அட்ரஸ் மற்றும் ஏனைய விவரங்களை டெக்ஸ்ட் ஃபார்மட்டிலே பெற விரும்பினால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே அது இருக்கும். நேயர்கள் அங்கே சென்று பார்த்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு செய்தி தொகுப்புடன் மீண்டும் சந்திப்போம். கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் மறக்காமல் இப்போதே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.